கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மனிதனாய் இந்த உலகத்திலே பிறந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே நான் உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வருடத்தின் இறுதி மாதத்தின் முதல் நாளில் மாதங்களை வைத்திருக்கிற உங்களை இந்த உலகத்திலே கிறிஸ்து பிறந்ததின் மூலமாய் வந்த சகல ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்கள் வாழ்விலே கட்டளையிட்டு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற அவருடைய வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி இரண்டாவது வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அருமையான சகோதரங்களே, தேவை நிறைந்த நாட்கள், எதிர்பார்ப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. எண்ணியிருக்கிற கால காரியங்கள் இன்னும் நம்முடைய கரங்களில் வந்து கிடைக்கவில்லை. இது என்னால் பெற்றுக்கொள்ள முடியுமா? வாழ்வு என்னுடைய நிலையில் இருந்து ஒரு மாற்றத்தை கண்டுகொள்ள முடியுமா? மனிதனுடைய சித்தத்தினால், மனிதனுடைய முயற்சியினால் அது முடியாததுதான். இந்த அருமையான வேத வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம திருச்சபைக்கு எழுதுகிற இந்த அருமையான வசனத்தில் சொல்லுகிறார், பரலோக தேவன் உலகத்தை படைத்தவர் தம்முடைய சொந்த குமாரனையே நமக்காக இந்த உலகத்தில் அனுப்பி அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்திலே நமக்கு எது தேவையோ அதை எப்படி அவர் தராமல் இருப்பார் என்று கேட்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த பண்டிகை கால நாட்கள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார் என்ற செய்தியின் மூலமாய் கடந்து வருகிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்று சமாதானத்தோடும் சுகத்தோடும் சேமத்தோடும் வாழ்வதற்கு நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு இரக்கம் பாராட்ட முடியும். மற்ற எல்லாவற்றையும் என்று சொல்லும் பொழுது இன்று உங்களுடைய வாழ்விலே எது தேவையாயிருக்கிறது? உங்கள் தனிப்பட்ட வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே, தொழிலிலே, கல்வியிலே, உங்களுடைய வருமானத்திற்கடுத்த காரியங்களிலே, ஆரோக்கியம் வேண்டிய அந்த நிலைகளிலே, எல்லாவற்றிற்கும் இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியும். அந்த தேவன் தம்முடைய கிருபையை உங்கள் வாழ்விலே அதிகரிக்க பண்ணி இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மெய்யான சந்தோஷத்தோடும் சேமத்தோடும் வாழச் செய்வதற்கு இயேசு இன்றைக்கே உங்களுக்கு கிருபையை தர வல்லவராயிருக்கிறார். உலகத்தில் உங்களுக்கு எது தேவையோ அதை தருவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே மனிதனாய் கடந்து வந்தார். ஆகவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, கடந்த பதினொன்று மாதங்களாக நீங்கள் கடந்து வந்த பாதைகள் அல்ல, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்த செய்தி எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தின் செய்தி. அந்த சந்தோஷத்தை தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்குள் வைக்கப் போகிறார். நீங்கள் இந்த மாதம் முழுவதும் அவர் அருளுகிற ஆசீர்வாதங்களினாலே உங்கள் சரீரம் ஆரோக்கியமுடையதாய் இருக்கட்டும், உங்கள் எதிர்பார்ப்புகள் உங்கள் வாழ்விலே வந்து பலிக்கட்டும், உங்கள் குடும்பங்களிலே காணப்படுகிற கண்ணீர், உங்கள் குடும்பங்களிலே காணப்படுகிற தேவைகள் அனைத்திற்கும் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்விலே மையமாக நின்று அற்புதமான நிகழ்வுகளை நீங்கள் உங்கள் கண்களினாலே காணப்போகிறீர்கள். உங்களுடைய வருமானத்திற்கு மேலான அந்த செலவினங்களை இனி ஆண்டவர் கொண்டு வராமல் மீதியான துணிக்கைகளை உங்கள் கணக்கிலே சேர வைப்பதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். அவருக்கு இன்னொரு பெயர், அது இம்மானுவேல் என்று கொடுக்கப்பட்டது. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடே கூட இருக்கிறார். எவ்வளவு ஆச்சரியமான காரியம்! அப்ப தேவன் நம்மோடு இருக்கிறார். அவருடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்காய் தந்தவர், அவரே நம்மோடு கூட இருக்கிறாரே என்றால் இந்த உலகம் முழுவதும் ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய சமாதானத்தை பெற்று வாழுகிற கோடிக்கணக்கான ஜனங்கள் இன்றும் இயேசுவுக்கு சாட்சியாய் நிற்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இந்த நாளிலே தேவன் உங்களையும் இணைக்கிறார். அதே சந்தோஷம், அதே சமாதானத்தை உங்களுக்கு தருகிறார். இம்மானுவேலாக உங்களோடு கூட இருந்து நீங்கள் உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக எந்த எந்த விண்ணப்பங்களை அவருடைய சமூகத்திலே வைக்கிறீர்களோ அதற்குரிய பதிலை நீங்கள் பெற்று மன நிறைவுடன் வாழச் செய்வதற்கு இயேசு இந்த நாளில் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஐயோ, தேவை மிகுந்த மாதம், தேவை நிறைந்த நாட்கள், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, எந்த கலக்கம் உங்களுக்கு வேண்டாம். அற்புதமா இயேசு உங்களை வழிநடத்த போகிறார். தம்முடைய சொந்த குமாரனையே நமக்காக தந்தவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்வின் தேவைகளை சந்தித்து அற்புதமான நிகழ்வுகளினூடாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த நபர்கள், நீங்கள் எதிர்பார்த்திருந்த இடங்கள் அல்ல, அதற்கு மேலான விதத்தில் ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை வழிநடத்தி சென்று இந்த பண்டிகை காலங்கள் நீங்கள் சந்தோஷத்தோடு கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி வாழ்வு வாழ்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்வாராக. அருமையானவர்களே, குடும்பத்திலே ரட்சிக்கப்படாதவர்கள், மதுபானத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவர்கள், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்கள், பல விதங்களிலே பாதிக்கப்பட்டு பல நிலைகளிலே மாற்றத்தை விரும்புகிற உங்களுடைய குடும்ப நபர்களில் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நற்செய்தி, அந்த ரட்சிப்பின் செய்தி நிச்சயமாய் கடந்து செல்லும். அவர் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்ய போதுமானவர். அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த வேளையில் ஆண்டவருடைய கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். நல்ல தகப்பனே, இந்த அருமையான சகோதரனுக்காய் சகோதரிக்காக நான் செபிக்கிறேன். இயேசுவே, நீர் எங்களுக்காக தம்முடைய ஜீவனை கொடுக்க இந்த உலகத்திலே நீர் கடந்து வந்தீரப்பா. தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் தகப்பனே நீர் அவரையே எங்களுக்காய் தந்தீர். அதோடு கூட எல்லாவற்றையும் எங்களுக்கு தருவது எவ்வளவு ஆச்சரியம், எவ்வளவு விசுவாசத்திற்குரிய கோணம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறேன். ஒவ்வொருவருக்கும் வேண்டிய சமாதானத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, நன்மைகளினால் திருப்திப்படுத்துங்க. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான மாதமாய் இருக்கட்டும். சமாதானத்தின் செய்தி ஆண்டவரே, அற்புதமான நிகழ்வுகள் குடும்பங்களிலே நடக்கட்டும். எல்லா பலவீன ஆவிகள் வெளியேறட்டும், தரித்திரங்கள் வெளியேறட்டும். மெய்யான ரட்சிப்பின் சந்தோஷம் ஒவ்வொரு வீட்டிலும் கடந்து வரட்டும். ஆண்டவருடைய தொடுதலோடு முன் செல்லணும். பொல்லாங்கனுடைய கிரியைகள் அழியட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் ஒருவனை இடைகட்டுகிறதற்காக நன்றி தகப்பனே. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிமைப்படும் துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.